இந்த வார்னிஷ் நம்ம எதுக்கு தடவுறோம்?
கொஞ்சம் முட முடப்பாக இருக்கும் நீர் வச்சு விட்டா. இது சைனிங் இல்லாமல் இருக்கும்.
ம். ஆ. இலை வந்து சீக்கிரம்.
நிறையா பேர் வார்னிஷ் வைக்காம இப்போல்லாம் புனைக்கிறாங்க.
ஆ ஆ.
நான் ஆரம்பத்துலேருந்து இப்படியே பழகிட்டோம்.
ஆ.
முதல்ல முண்டு தான் புனைச்சாங்க, அத்து ரெண்டு இலையும் ஜாயின் பண்ணி.
ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சோத்தை வச்சு புனைச்சோம்.
ஆ.
கொஞ்சம் அப்படி டீயை தொட்டு புனைச்சி எல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் தான்.
ஆ. ஆ.
அதாவது இது வார்னிஷ் இல்லைனாலும் புனைக்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன்ல, புனைக்கலாம்.
ஆ. ஆ.
நான் அப்படியே பழகிட்டோம்.
ஆ.
இந்த கையை கூச ஆரம்பிச்சுக்கும் கொஞ்சம் நேரத்தில்.
அதான் அதான். ஆ.
இதுனா கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கிறதுனால நீரை தொட்டு இது கொஞ்சம் வட வடன்னு இருக்கிறதுனால புனைக்கலாம்.
ஆ. உடச்சிக்கலாம். அதுக்கு தான் வார்னிஷ் யூஸ் பண்ணுறது.
ஆ, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு நிறையா பேர் கூட சொல்லலாம், ஏன் வார்னிஷ் எல்லாம் புனைக்க முடியாதுன்னு.
ஆ.
எல்லாமே புனைக்கிறாங்க.
ஆ. இலை வந்து ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கா?
ஆ ஆமாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி உடச்சி விட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ரவுண்டு நீர் எடுத்து அதிலே அப்படியே அப்ளை பண்ணிடுங்க. இப்போ இன்னும் நல்லா மொட மொட மொடன்னு பிடிச்சிக்கும்.
ம்.
ரெண்டாவது கப்பு கலராக இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை ஆகாது.
ஆ.
இப்போ இது பளிச்சுனுக்கு உடச்சி விட்டா உடனே வேலையாகும்.
ம்.
ம்
அவ்வளோதான்.
ம் இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாது, புனைக்கிறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும்.
ம். ஆ.